பொதுவாக சார் நம்ம சேலஞ்ச் பண்ணுவோமா, பெட் கட்டுறியா அப்படின்னு கேட்பாங்க. பல இடத்துல பணம்னு வரும்போது பணத்தை, அதாவது பெட்டுக்கு வேறு வழி இல்லாமல் பணத்தை கட்டிட்டு தோத்துட்டாங்கன்னா தோத்துட்டு போயிடுவாங்க. சில இடத்துல வாக்குறுதிகள் கொடுப்பாங்க, நீ வச்சேன்னா பாரு நான் இருக்க மாட்டேன், இந்த ஊரை விட்டே காலி பண்ணிட்டு போயிடுவேன், இந்த நாட்டையே நான் காலி பண்ணிட்டு போயிடுவேன் அப்படின்லாம் சில பேர் வந்து வீர வசனங்கள் பேசுவாங்க. ஆனால் அது இயல்புல அதெல்லாம் நடக்காது. கட்சி தொண்டர்களுமே சில பேர் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கிறவங்க, என்னுடைய தலைவியோ தலைவனோ தோற்று போயிட்ட அரசியலில் ஆத்மார்த்தமாக அவர்கள் வந்து வைத்து வணங்கக்கூடியவர்கள் தோத்துட்டாங்க அப்படின்னா முடி காணிக்கை கொடுப்பாங்க. சமீப காலங்களில் கையெல்லாம் வெட்டிக்கிற காட்சிகளை பார்த்தோம். இப்போது திருச்செந்தூர் பக்கத்தில் என்ன நடந்திருக்கு, ஜெய்சங்கர் அப்படிங்கக்கூடிய பாஜகவின் அனுதாபி அண்ணாமலை அவர்கள் எலெக்ஷனில் வந்து தோத்துட்டாரு, அதனால் அவர் ஏற்கனவே அவர் பந்தயம் கட்டியிருக்காரு, நான் அவர் தோற்று போயிட்டாரு அப்படின்னா என்னுடைய பொது வெளியில் உட்காந்துக்கிட்டு பஜாரில் உட்காந்துக்கிட்டு நான் மொட்டை அடித்து மீசை எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு அது போலவே அவர் செய்தும் காட்டினார். அது சமூக வலைதளங்களில் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. மாநில தலைமை வந்து வருத்தம்லாம் தெரிவித்தாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போது அவரை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த வலைதள காட்சியில் பார்க்கும்போது அவர் கழுத்தில் ஒரு பெரிய சங்கிலி போட்டிருக்காரு, அதில் புலியோட நகம் இருக்கிற மாதிரி இருக்குது. வனத்துறை வந்து இப்போ அவர் வீட்டை போய் அவரையும் பரிசோதனை பண்ணியிருக்காங்க, இது நிஜமாவே வந்து புலியோட பல்தானா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சிரிப்பாக வருது, காமெடி பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? எதுக்கு சொல்ல வரேன்னா, யதார்த்தமாக சிந்திச்சு பார்த்தா எந்த அளவுக்கு ஒரு காமெடின்னு தெரியும். ஒரு விளம்பரம் வரும், அதாவது நூறு எலுமிச்சைகளின் சக்தி, விம்பாரா இல்லை இதுவா எக்ஸோவா ஏதோ ஒன்றில் வரும், விம்பார்னு நினைக்கிறேன், எக்ஸோவா.
எக்ஸ் எக்ஸோ
அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்தியா முழுக்க எல்லா இடத்துலையும் எலுமிச்சை மரம் தவிர வேறு எதுவும் பயிரிடவே முடியாது. ஏன்னா ஒவ்வொரு பார்லேயும் நூறு எலுமிச்சை மரம் போட்டதாக இருந்தால் எத்தனை கோடிக்கணக்கில் எலுமிச்சை தேவைப்படும். அப்போ அது விளம்பர யுக்தி, அவ்வளோதான் இல்லையா? ஒரு அடையாளம். நூறு எலுமிச்சை அதில் இருக்க கிடையவே கிடையாது. It's a artificial flavoured lemon. அதே போல் சாதாரண கிராமத்துலேயோ அல்லது ஒரு குப்பத்தில் அல்லது ஒரு கட்சி தலைவராக இருக்காங்க, ஒரு தாதா மாதிரி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மல் சட்டை நீங்கள் போட்டிருக்க மாதிரி போட்டிருப்பாங்க, உள்ள பனியன் தெரியும், முண்டா பனியன் போட்டிருப்பாங்க, ஒரு பட்டன் அவுத்து விட்டுட்டு அங்கே ஒரு செயின் இருக்கும், மைனர் செயின் சொல்லுவாங்க, அதில் ஒரு புலி நகம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அட்லீஸ்ட் வந்து ஒரு பல ஆயிரக்கணக்கான பேர் தமிழ்நாடு முழுக்க அந்த மாதிரி மைனர் செயின் போட்டவங்க இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம். ஒரு காலத்துக்கு முன்னாடி அது பெரிய ஃபேஷனாகவே இருந்தது, இப்போ கூட அந்த ஃபேஷன் தான், அந்த மாதிரி நீங்கள் பார்க்கலாம், குறிப்பாக கிராமப்புறங்களில். அப்போ பல ஆயிரக்கணக்கான புலிநகங்கள் கொண்ட பல பேர் இருக்காங்க. இந்தியா முழுக்க நீங்கள் இருக்கக்கூடிய புலிகள் எண்ணிக்கை பார்த்தா சில ஆயிரம் தான் இருக்கும். அது கூட புலி எங்கே இருக்குன்னா பெங்கால் டைகர் சொல்லுவாங்க, அங்கே தான் அதிகம் இருக்குது. இங்கெல்லாம் அந்த ஊட்டி பக்கத்தில் வந்து சில எண்ணி விரல் விட்டு எண்ணக்கூடிய சில தான் இருக்கு, கண்ணிலே தெரியாது. அப்படிதான் உண்மை. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் புலிநகங்கிறது ஒரு அடையாளம், தான் வந்து ஒரு தாதா என்று சொல்வதற்காக அல்லது தான் ஒரு பெரிய பிஸ்தா என்று ஏரியாவில் சொல்றதுக்காக புலிநகம் போனது ஒரு ஃபேஷன். ஒருத்தர் புலிநகம் மாதிரி ஒன்று வச்சிருக்கார் என்பதற்காக புலியிலிருந்து எந்த புலியிலிருந்து எடுத்த என்பது போன்ற விசாரணை திருப்பி இந்த வன இலாக்காக்கள்லாம் போய் பண்ணுறாங்கன்னு சொல்கிறது ஒரு பெரிய கேலி கூத்தாரு, கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இல்லை, வனத்துறை அவ்வளோ கண்ணும் கருத்துமா இருக்குங்கிற அப்படி அந்த பார்வையில் பார்க்கக்கூடாதா சார்?
அதான் நான் சொன்னேனே, அந்த அளவுக்கு புலிகளே இல்லை நம்ம இந்தியாவிலேயே இல்லை. தமிழ்நாட்டில் எடுத்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய புலிகள் தான் இருக்கும். அதுவும் வந்து இதில் நீலகிரி பக்கத்தில் இருக்குது. அப்புறம் எப்படி எல்லாரும் ஒரிஜினல் புலி நாங்கள் போட்டிருக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. இது ஒரு அடையாளம் தான், அவ்வளோதான். இதை நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, இதே தேர்தல் சமயத்தில் தங்கர் பச்சான் போய் அந்த கிளி ஜோசியம், உடனே அவ வனத்துறை அதிகாரிகள் அந்த கிளி ஜோசியரை அள்ளி கொண்டு போய் கிளி எப்படி கிடைத்தது, பீட்டா நல்ல வேலை வரல, இல்லை வந்துச்சான்னு தெரியல எனக்கு, வந்ததா நீங்கள் தான் சொல்லணும், வரல, அவங்க அந்த சமயத்தில் தூங்க போயிட்டாங்க.
கிளி ஜோசியம் பார்த்தார், பீட்டா வரல.
அப்போ பீட்டா எல்லாம் வந்து சேருவாங்க. இந்த மாதிரி ஒரு செய்தியை திசை திருப்புவதற்காக பண்ணுறாங்களோ என்பது போல் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். இப்போ பாருங்கள், தமிழ்நாட்டில் வந்து முக்கியமாக ப்ராமினென்ட் நியூஸாக எத்தனையோ கள்ளச்சாராயம், போதை, நீங்கள் நான்காவது ஒரு செய்தி எடுத்திருக்கீங்க இன்றைக்கு. ரொம்ப தமிழ்நாட்டில் தலை போகக்கூடிய முக்கியமான செய்தி அந்த போதை, பெரிய பாதிப்பு அது. அதையெல்லாம் பற்றி பேசாமல் போன செய்திகள் சிந்தனைகளை சனிக்கிழமை நாம் ஒரு செய்தி பேசணும். ஒரு பெண் குழந்தை, பதினஞ்சு வயசு குழந்தைய திமுக பின்னணி, அரசியல் பின்னணி ஒருத்த உள்ள ஒருத்தர் வந்து பால் வன்னு வன்னுறு வன்புணர்வு செய்திருக்கிறார். அதை பற்றி இதுவரைக்கும் பேப்பரில் செய்தி வரல, எந்த மீடியாவில் பேசப்படலை. அந்த முதல் குற்றவாளி இதுவரைக்கும் கைது கூட படவில்லை, கைது செய்யப்படவில்லை. இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலைமை. அப்போ முக்கியமான செய்திகள் இப்படி இருக்கும்போது எதையோ திசை திருப்பதற்காக இந்த மாதிரி பண்ணி கொண்டிருக்கிறார்கள், முக்கியமான செய்திகளை மறைப்பதற்காக. பாருங்க, இங்க ஒரு பெரிய வந்து பயங்கரவாத ஒத்திகை நடந்தது, வெடிகுண்டு வெடிக்கக்கூடிய ஒத்திகை தமிழ்நாட்டில் நடந்தது. ஆனால் அதை எப்படி செய்தியாக போட்டாங்க? சிலிண்டர் வெடிகுண்டு, சிலி சிலிண்டர் வெடிப்பு. இப்போ தமிழ்நாட்டில் யாராவது ஒரு ஒரு சா சாதாரண மனிதனை போய் பார்த்து அவன்கிட்ட சொல்லி இந்த மாதிரிப்பா அது ஒரு பயங்கரவாத ஒத்திகை, நல்ல வேளை கோட்டை முனீஸ்வரன் காப்பாற்றிட்டார் நம்மளை என்று சொன்னோம்னா அவன் சத்தியம் பண்ணுவான், கிடையவே கிடையாது சிலிண்டர் வெடிப்பு. அந்த அளவுக்கு மனசுல ஆழமாக போகக்கூடிய அளவுக்கு லட்சக்கணக்கான முறை சிலிண்டர் வெடிப்பு தான் உள்ள போய் சேர்ந்துருக்கு. சிடிவி போல சில பேர் தான் இல்லைங்க பயங்கரவாத ஒத்திகை வெடிகுண்டு விபத்து நம்ம சொல்றோம், அது காதிலே போய் சேரவே சேராது. அப்ப திசை திருப்புவதற்காக இப்படி செய்கிறார்கள். இப்ப இந்த நான் என்ன நினைக்கிறேன்னா, பாருங்க, கோயம்புத்தூர்ல அண்ணாமலை பெற்ற வெற்றி வந்து சாதாரணமான தோல்வி என்று நீங்க சொல்றீங்க. ஆனா நான் வந்து வெற்றியா நான் பார்க்கிறேன், பெரிய வெற்றியா பார்க்கிறேன். தமிழகத்தை பொறுத்தவரை பாஜக முட்டை என்று சொல்கிறார்கள். உதயநிதி கூட முட்டை எடுத்து காமிச்சலாம், ஷோ காமிச்சார். ஆனா முட்டையில வெற்றி நான் என்று சொல்கிறேன். ஆரம்பம் பாருங்க, எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர் ஒவ்வொரு தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா அசம்பிளி தொகுதியில் வந்து அண்ணாமலை ஓட்டு போடக்கூடிய தொகுதியில் பாஜகவுடைய ப்ராமினன்ட் ஓட்டர்ஸ் அவர்களுடைய பெயர்கள் விடுபட்டிருந்தது. செய்தி வந்ததா? பணம் ஆறாக ஓடியது செய்தி வந்ததா? அப்புறம் எல்லாரும் சேர்ந்து அண்ணாமலையை எப்படியாவது வீழ்த்தணும் என்பதற்காக பெரிய வியூகம் அமைச்சாங்க.
சீக்கிரட் டீலே நடந்தது டி ஏடிஎம்கே டிஎம்கே நடுவில் எப்படியா அண்ணாமலை தோக்கடிக்கணும் என்பது போல. அதெல்லாம் ஒன்றாக இனிமேல் வரப்போகிறது. இத்தனையும் தாண்டி பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அண்ணாமலை வந்து முன்னிலை வந்திருக்காருன்னா அது ஒரு பெரிய வெற்றி நம்ம பார்க்கணும் இல்லையா? அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பல தொகுதிகளில் இரண்டாவது இடத்தில் பாஜக வந்திருக்கின்றது, அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு விட்டது. அப்போ சீன்லேயே பார்த்தீங்கன்னா டிஎம்கே வெர்சஸ் bjp அது வந்தாச்சு, தேர்தலுக்கு முந்தைய வந்தாச்சு.
bjp.
இப்போ அது எவிடன்ஸ் மாதிரி ஒரு வித் டேட்டாவோட நம்ம சொல்ல முடியும். இப்போ உங்களுக்கு என்ன பயம், இந்த விஷயம் வந்து வெளியில வந்து ப்ரொஜெக்ட் ஆகக்கூடாது, bjp வளர்ந்துடுச்சு என்பது ப்ரொஜெக்ட் ஆகக்கூடாது. அதை வந்து எப்படியாவது இந்த மாதிரி சில காமெடி பண்ணுறது, இல்லை முட்டை முட்டை முட்டையை காமிக்கிறது, இப்படிலாம் சொல்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ஆந்திராவில் நடந்த ஒரு பெரிய ஒரு மாற்றம், ஜெகன்மோகன் ரெட்டி இருந்த சமயத்தில் வந்து இங்கே கலைஞர் நூற்றாண்டு விழா கொண்டாடின மாதிரி நினைவு மண்டபம், அந்த மாதிரி ஒய்எஸ்ஆர் நினைவு மண்டபம், ஒய்எஸ்ஆர் பூங்கா, ஒய்எஸ்ஆர் சாலை, ஒய்எஸ்ஆர் சிலைகள், ஒய்எஸ்ஆர் லைப்ரரி, கிட்டத்தட்ட அறுநூறுக்கு பக்கத்தில் வந்து ஒய்எஸ்ஆர் சிலைகள் வச்சுருக்காங்க. எங்கே பார்த்தாலும் ஒய்எஸ்ஆர் ஒய்எஸ்ஆர் ஆந்திராங்கிற பேரை வந்து ஒய்எஸ்ஆர்னு மாற்றலை, அவ்வளோதான். அந்த அளவுக்கு ஒரு ஆட்சியில் வந்து இருந்தது. இன்றைக்கு என்ன ஆயிடுக்குன்னா பொதுமக்கள் ஒய்எஸ்ஆர் சிலையாக பார்த்து ஒரு இடமா உடைச்சிட்டு இருக்காங்க. எந்தெந்த மருத்துவமனை, பள்ளிக்கூடம், எந்தெந்த அரசு நிறுவனங்களுக்கு ஒய்எஸ்ஆர் என்ற பெயர் வைத்திருக்கிறார்களோ அந்த பெயர் பலையெல்லாம் எடுத்து உடைச்சி போட்டிருக்காங்க பொதுமக்கள். அப்போ பல இடங்களில் துணை இராணுவம் வந்து இராணுவம் வந்த பிறகு கட்டுக்குள் வந்தது. இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் தமிழ்நாட்டில் வராது என்று எப்படி சொல்ல முடியும்? உள்ளுக்குள்ள அண்டர் கரண்ட்டாக போயிட்டு இருக்கு, இன்னும் சூழ்நிலை வரல. எப்படி நீங்கள் வந்து ஆந்திராவில் இப்படிப்பட்ட மாற்றம் வரும் என்று எதிர்பார்த்திருப்பாங்க யாராவது? தலைகீழ் மாற்றம். ஆகவே இந்த திராவிடத்தினுடைய அந்த மாடல் என்பது நொறுங்கி விழப்போகிறது. அதற்கான அத்தியாயம் எழுதப்பட்டு விட்டது. அதற்கான அத்தியாயத்தை எழுத அண்ணாமலை ஆரம்பித்து விட்டார். ஆ போட்டார், மேல் அ ஆ இ உ ஓனா வர வேண்டியதான், ஒரு எழுத்தாக தான் பிள்ளையார் சொல்லி போடப்பட்டு விட்டது. அதை திசை திருப்புவதற்காக தான் இப்படிப்பட்ட சீப் பாலிடிக்ஸ், ஒரு தேவையில்லாத ஒரு செய்தி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறது, இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன்.